Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறின அந்த கடலைப்பருப்பு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கட்டி அரைச்சிக்கோங்க. இது வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதை விட கொஞ்சம் மாவு இறுக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மாவு இறுக்கமாக பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு மேலே எண்ணெய் சேர்த்து திரும்பவும் நல்லா பிசைஞ்சு ஒன்று போல் உருட்டிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதை நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக மட்டும் பிரித்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடியிலே மேலே நல்லா மாவு போட்டுக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய ஷீட்டாக தேய்ச்சிட்டு இது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக தேய்ச்சோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் அதை மாதிரி நல்லா மொத்தமாக பெரிய ஷீட்டாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் இல்லைன்னா குக்கி கட்டர் வச்சு ஒன்று போல் இருக்கிற மாதிரி ஒரே அளவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத மட்டும் எடுத்து நடுவில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து இந்த பயிறு மிக்ஸை நம்ம உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்டஃப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உள்ள உள்ள ஸ்டஃபிங் வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் வச்சிட வேண்டாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு ஒவ்வொன்றிலையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் நல்லா ஒட்டிக்கும். அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு மூணுலேருந்து மூன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் கொதித்து வர்ற இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உள்ளே சேர்த்தோடனே திருப்பி போட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் வெந்ததும் தன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எலும்பி வரும். இப்போ நம்ம அடியிலேருந்து மேலே இந்த மாதிரி லேசாக திருப்பி விடலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுன்னா உங்களுக்கு ஆறு நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும்.
பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். இது நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, அப்படி வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இறுகலாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நான் தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வெளியில் வச்சுக்கலாம். ஓரளவு நல்லா சூடு ஆறுனதும் இப்படியே நம்ம இதை சர்வ் பண்ணுறதுனால இருந்தாலும் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமான சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இதில் மசாலாலாம் சேர்த்து சாட்டே பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு எடுத்து எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு மசாலா கூட சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒன்று போல் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எல்லா பக்கமும் ஒட்டி நல்லா பிடிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ளைனாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா சட்னியோடு சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்து தாளித்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். சட்னி எதுவுமே தேவையில்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைன்னு எப்போவுமே செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.